இப்போ நம்ம ஊர் தொலைக்காட்சிகளில் ஊடகங்களில் என்ன செய்தி சொல்கிறாங்கன்னா, ஐயோ ஈரானை தாக்குறாங்க, தாக்காதே அப்படின்னுட்டு இஸ்ரேல் தூதரகத்தில் போய் போராட்டம் பண்ணுறாங்க, அமெரிக்க தூதரகத்தில் போய் போராட்டம் பண்ணுறாங்க, ஈரானை தாக்கப்படாது அப்படின்னுட்டு. ஈரானை தாக்கப்படாதுன்னு சொல்கிறது ஒரு செய்தி, அது சரிதான். அதுக்கு முந்தின செய்தி என்ன? எதுக்கு ஈரானை தாக்குறாங்க? ஈரான் பயங்கரவாதிகளுக்கு உதவி பண்ணுது, இஸ்லாமிய பயங்கரவாதிகளுக்கு உதவி பண்றதுனால அவன் காசா பகுதியில் பாலஸ்தீனத்தில் இருந்து அந்த பயங்கரவாதி இஸ்ரேலை தாக்குறான். அதனால தான் இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்குது. அப்ப இது என்ன நடக்கிறது, என்ன சண்டை? பயங்கரவாதிகளுக்கு எதிரான ஒரு தாக்குதல் தான் நடக்குது. அப்ப பயங்கரவாதிகளுக்கு எதிரான தாக்குதலை செய்யக்கூடாது அப்படிதான் நம்ம ஊர் ஆளுங்கெல்லாம் போராட்டம் பண்றாங்க. இதை எதுக்கு பண்றாங்க? பயங்கரவாதி இஸ்லாமியன், இஸ்லாமியன் நமக்கு 10 ஓட்டு போடுவான், அதனால இஸ்லாமியனுக்கு எதிராக ஆதரவாக நம்ம ஏதாவது பண்ணணும். அவன் எத்தனை கொலை பண்ணா என்ன, எங்கே பயங்கரவாதம் நடத்தினா என்ன, நாம் ஆதரிக்கணும், ஏன்னா நமக்கு 10 ஓட்டு முக்கியம் அப்படிங்கிற நிலையில தான் இருக்காங்க. இப்போ ஈரானில் நிலநடுக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. மே மாசத்துல பாகிஸ்தானில் கூட நிலநடுக்கம்னு சொன்னாங்க. இந்த நிலநடுக்கம்ங்கிறது என்னன்னுட்டு சொல்கிறாங்கன்னா, அது நிஜமான நிலநடுக்கம் இல்லை. அது என்னன்னு சொல்கிறாங்கன்னா, மண்ணுக்கடியில் தான் அணு ஆயுதத்தை புதைச்சி வச்சுருக்காங்க, அணுக்குண்டுகள்லாம். அப்படி மண்ணுக்கடியில் இருக்கக்கூடிய அந்த அணுக்குண்டுகள் சேதப்படும் போது, சிதறடிக்கப்படும் போது அப்படி ஒரு நடுக்கம் ஏற்படுவதாக சொல்லப்படுகிறது. இப்போ இஸ்ரேலு ஈரானுடைய அணு உலைகளில் குண்டு வீசி இருக்காங்க. அதனால ஏற்படக்கூடிய தொடர் வெடிப்பு காரணமாக நிலநடுக்கம். அப்படிதான் பாகிஸ்தானில் ஏற்பட்டது. பாகிஸ்தானில் சிந்தூர் தாக்குதலில் இந்தியா ஏற்படுத்திய தாக்கம். அப்போ இந்தியா எதுக்கு பாகிஸ்தானை தாக்கியது, இப்ப இஸ்ரேல் எதுக்கு ஈரானை தாக்குது? எல்லாம் பயங்கரவாதிக்கு எதிரான தாக்குதல் தான். இந்த செய்தியை நம்ம ஊர் ஊடகங்கள் சொல்றதில்லை, சொல்லணும். முருகன் மாநாடு இன்றைக்கு வெற்றிகரமாக நடக்குது, பிரம்மாண்டமாக நடக்குது. எதுக்கு இவ்வளோ பெரிய மாநாடு, எதுக்கு முருகன் மாநாடை கூட்டுறீங்க, இது தேவையா அப்படின்னுட்டு கேட்குறாங்க. இஸ்லாமிய மாநாடு நடத்தலாம், கிறிஸ்தவ மாநாடு நடத்தலாம், ஏன் ஹிந்து மாநாடு முருகன் மாநாடு நடத்தக்கூடாதா? இது என்ன ஒரு கேள்வி? முருகன் மாநாடு நடத்தப்பட்டால், பக்தி வளர்க்கப்பட்டால் தமிழ்நாட்டில் அமைதி நிலவும். தமிழ்நாட்டில் இப்போ என்ன நடக்குது? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் நடக்குது. இதில் இருந்து விடுதலை அடைவதற்காகத்தான் முருகன் மாநாடு இன்றைக்கு பிரம்மாண்டமாக நடக்குது. இதனுடைய எழுச்சி என்ன, இதனுடைய பயன் என்ன, விளைவு என்ன அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.